Newmanna உறவுகளுக்கு வணக்கம். நாம் மீண்டும் சென்னை சென்ட்ரலுக்கு நம்முடைய உறவுகளுக்கு உணவு கொண்டு போகும்போது, அங்கே நீங்கள் வீடியோலேயே பார்ப்பீங்க, நிறைய உறவுகள், நிறைய பேர் அங்கே இருந்திருந்தாங்க. ஸோ அவங்களையெல்லாம் நாங்கள் சந்தித்து பேசும்போது நிறைய பேரை பார்த்தீங்க அப்படின்னா, அதில் வேலைக்கு, அதாவது தன்னுடைய சொந்த நாட்டையும் வீட்டையும் மண்ணையும் விட்டு வேலைக்காக பிழைப்புக்காக சென்னைக்கு வந்தவங்க தான் அதில் ஏராளமான மக்கள் இருந்தாங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்து உணவில்லாமல், கையில் பைசா இல்லாமல், ஸோ ஊருக்கு போக முடியாமல் நிறைய பேர் தவிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் நம்ம உணவு கொண்டு போகும்போது நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து பேசினாங்க. அவங்களுக்கு நம்ம உணவு கொடுத்தோம். உணவு கொடுக்கும்போது சில விஷயங்கள் நாங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிற மக்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக நாங்களே வாண்டடாக வந்து அவங்கக்கிட்ட பேசணும். பேசும்போது தான் தெரிஞ்சது, இங்கே எல்லா சூழ்நிலையிலும் மாட்டிகிட்டு இருக்கிற மக்கள் இங்கே வந்து இருக்கிறாங்க. உறவுகளால் புறக்கணிக்கப்பட்டு, அதே போல் இதுதான் இருப்பிடம், அதாவது தங்களுடைய சொந்த மண்ணை விட்டு வந்து வாழ்ந்தவங்கெல்லாம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, நம்முடைய குடும்பங்கள் வாழணுமே, நம்ம பிள்ளைகள் வாழணுமேன்னு சொல்லிட்டு தாங்க பிறந்த ஊரையும் மண்ணையும் விட்டு வந்து வாழ்ந்தவங்க இங்கே வந்து ஒரு வீடு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா சம்பாதிக்கிற பணமும் கொஞ்சம், அந்த கொஞ்சமும் நம்ம வாடகை எடுத்து அதில் போயிடுச்சுன்னா நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்வது அப்படின்ற ஒரு யோசனையினால் அவங்க இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வீடு வாசல் இருந்தும் பிழைப்புக்கு வழி இல்லாமல் சென்னையில் வந்து இன்றைக்கி பிளாட்ஃபாரங்களிலும் ரயில்வே ஸ்டேஷன்கள் ஓரங்களிலும் கடை ஓரங்களிலும் படுத்துட்டு நைட்டெல்லாம் வந்து அங்கே தான் அவங்களுக்கு இருப்பிடமா, அங்கே தான் அவங்க தூங்குறது. பகல்னா பப்ளிக் டாய்லெட்டில் தான் குளிக்கிறது, யூஸ் பண்ணிக்கிறது எல்லாமே. ஸோ இந்த மாதிரி வந்து வருடக்கணக்காக, நான் சொல்கிறது நாள் கணக்கோ மாதம் கணக்கோ கிடையாது, வருடங்கணக்காக வாழ்ந்துட்டுருக்கிறவங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்களாம். ஸோ அதே போல் அங்கே வாழ்கிற மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மழையோ ஒரு பனியோ பொழிஞ்சதுன்னா அந்த மக்களுடைய நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஸோ அதில் பெரும்பாலான மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றாங்க. ஏன்னா எல்லாருக்குமே அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து வேலைக்கு போகிறவங்கன்றது கிடையாது. ஸோ வேலை கிடைச்சவங்க வேலை செய்கிறாங்க, வேலை கிடைக்காதவங்க, வேலை செய்ய தெரியாதவங்க, முடியாதவங்க பிச்சை எடுத்து உணவு சாப்பிட்றாங்க.
ஆக மொத்தத்தில் எல்லா மக்களுக்கும் தேவை ஒன்று தான், உணவு. இந்த உணவுக்காக தான் ஓடி ஓடி கஷ்டப்பட்டு நாயா பேயா அலைஞ்சி ரத்தத்தை வேர்வையாக சிந்தி எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் பிள்ளைகளுக்காக உழைக்கிற இந்த மக்களுக்கு ஒருவேளை உணவை நீங்கள் தயவு செய்து யாராவது ஒருத்தர் கொடுங்க. ஒருத்தருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உணவு ஒருத்தர் ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னாவே நம்முடைய உலகம் முழுசுமே உணவில்லாமல் பட்டினியாக எந்த ஒரு ஜீவன்களும் இருக்காது. ஸோ மீண்டும் வேறு வீடியோவில் சந்திக்கலாம். நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.